குலோப்ஜாம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? குலோப்ஜாம் மாவு இது மாதிரி கடையில் வாங்கிக்கோங்க. சர்க்கரை, நெய், பால், எண்ணெய். குலோப்ஜாம் நம்ம ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாமா? ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம கடையில் குலோப்ஜாமா வாங்கி எப்படி செய்யுதுன்னு நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கும். ரொம்ப ஈஸி இது செய்யறது, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இப்போ ஒரு பேக்கெட் வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு தான் கொடுக்குறாங்க. அதனால் நம்ம ஈஸியாக செஞ்சு வீட்டிலேயே சாப்பிட்றலாம். அது எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. முதல் குலோப்ஜாம் பேக்கெட்டு வாங்கிக்கோங்க. இதை மாதிரி காசின பால் எடுத்து வச்சுக்கோங்க. பாலை எடுத்து வச்சுட்டு, பால் இல்லைன்னா தண்ணியில் கூட பேசிடலாம். நான் பால் இருக்கிறதுனால பாலில் பேசிக்கிறேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி பேசிக்கணும். ரொம்ப ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பொறுமையாக பேசிங்க. இதில் கட்டிலாம் விழுன்னு நினைக்காதீங்க, கட்டிலாம் விழாது. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சோம்னா வந்துடும். பாருங்கள், மாவே சாஃப்டாக இருக்கும். பொறுமையாக இதை மாதிரி பிசைஞ்சிருங்க, கட்டிலாம் விழாது. இதை மாதிரி பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பேசிங்க. நிறைய ஊற்றி பேசிட்டுனா தண்ணி ஆகிடும் மாவு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து பேசிங்க. இதை பாருங்கள், அவ்வளோதான் பிசைஞ்சியாச்சு. ரொம்ப அழுத்தி பேசினலாம் கிடையாது, சும்மா அப்படியே பிசைஞ்சிடலாம். அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வச்சுருங்க. கொஞ்சம் நெய் அது மேலே தடவி அதை கொஞ்சம் அப்படியே தடவி வச்சுருங்க. இப்போ அதை அப்படியே மூடி வச்சுருங்க. நெய் தடவிட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஊற வச்சுட்டு எடுத்துக்கலாம். மூடி வச்சுட்டு போய் கையை கழுவிட்டு வந்து திருப்பி செய்யணும், அவ்வளோதான். இப்போ இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ எடுத்து நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். பாருங்கள் அது எப்படி பிடிக்கிறோன்னு உருண்டை. இப்போ அப்படியே லைட்டாக எடுத்து கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிக்கிட்டு இதை செய்யுங்க. அவ்வளோதான். இது மாதிரி பால் பிடிச்சிக்கோங்க. வீரில் விடாமல் நல்லா பிடிச்சிக்கோங்க. ரொம்ப லைட்டாக அழுத்தாதீங்க, அப்படியே உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. வீரில் விடாமல் பிடிச்சி வச்சுக்கோங்க. நம்ம எப்படி செஞ்சாலும் அது 1 2 வீரில் விடும், அது பிரச்சனை இல்லை. நம்ம திரட்டும் போதே உருண்டை பிடிக்கும் போதே இது மாதிரி அழகாக பிடிச்சி வச்சுக்கோங்க, வீரில் விடாமல். எண்ணெயில் போட்டால் எதாக இருந்தாலும் வீரில் தான் விட்டுரும். 1 2 அந்த மாதிரி தான் ஆகும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக சாப்பிட்றலாம். பாருங்கள், எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. இதை மாதிரி முதல்ல பிடிச்சி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு ஏற்கனவே பால் காசி வச்சுருந்தோம். இப்போ அது கொஞ்சம் நம்ம சூடு பண்ணிக்கணும். நல்லா இது மாதிரி கலக்கிக்கோங்க.
இப்போ சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலக்கிடுங்க. நம்ம எப்படி ஜீரா காசுவோம் அதே மாதிரி தான் இதுவும். நல்லா சர்க்கரை கரைஞ்ச உடனே ரெண்டு கொதி கொதிக்கிட்டோம். அப்படியே இதை விட்டுட்டு இப்போ நம்ம வந்து குலோப்ஜாம் எப்படி பொரிக்குதுன்னு பார்க்கலாம். நெய், எண்ணெய் ரெண்டுத்தில் ஏதாவது சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெயில் எப்படி பொரிச்சு எடுக்குதுன்னு பார்க்கலாம். இதை பாருங்கள், இது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கணும்லாம் பயப்படாதீங்க. நீங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. எண்ணெயை ஸ்லோ பண்ணிட்டு போங்க. எண்ணெய் காஞ்சோன்னா ஸ்லோ பண்ணிவிட்டு இதை மாதிரி எல்லா பாலையும் எடுத்து அதில் போட்டுருங்க. எண்ணெயில் எவ்வளோ பத்துமோ அதை மாதிரி போட்டுட்டு இதை மாதிரி கரண்டியை வச்சு கொஞ்ச நேரம் அது வெந்த உடனே இதை மாதிரி கரண்டியை வச்சு இது மாதிரி பண்ணுங்க. ரொம்ப வேகமாகலாம் பண்ணாதீங்க, பொறுமையாக பண்ணுங்க. பாருங்கள், ஒரு சைடு ஒரு பாதி வந்துருச்சு, இன்னொன்று பாதி அப்படியே கலரி விட்ருங்க. இப்போ எல்லாத்தையும் இதை மாதிரி திருப்பி போடணும்லாம் கிடையாது. கரண்டியை வச்சு இதை மாதிரி கலக்கி விட்டுருன்னா வெந்துடும். ரொம்ப வேகமாகலாம் எண்ணெயை வைக்காதீங்க, மீடியமாக வச்சு அதை கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கருகிடும், கருப்பாயிடும். பாருங்கள், இந்த மாதிரி கலரி கலரி விடுங்க, உடையாது. ரொம்ப வேகமாக கலரோம்னா இது மாதிரி கலரி விடுங்க, உடையாது. பாருங்கள், வெந்துருச்சு. இதுக்கு மேலே இதை போட்டோம்னா கருப்பாயிடும், எடுத்துடணும் அதை. அவ்வளோதான், எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலரிட்டு எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம், ஆறட்டும். இப்போ அடுத்தது எல்லாத்தையும் இதே மாதிரி போட்டுங்க. ரெண்டாவது பார்த்திங்களா, ஒன்று கூட எப்படி எவ்வளோ அழகாக வந்துருச்சு பார்த்திங்களா. தீயும் தீயாதுன்னு பயப்படுங்க, உடையும் உடையாதுன்னு. அப்போல்லாம் இதே மாதிரி செஞ்சுருங்க. ரொம்ப ஈஸி தான் குலோப்ஜாம் செய்யுது, ரொம்ப கஷ்டம் கிடையாது. அவ்வளோதான், அதே மாதிரி தான் இதுவும். ரெண்டாவதும் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இதுவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, உடையாது. கரெக்டாக போட்டு எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ நம்ம பால் காய்ச்சி வச்சுருது பாருங்கள், கொதிக்குதா? திருப்பி சூடு பண்ணணும், கொதிக்குது. இப்போ அதில் எடுத்து நம்ம எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த பாலில் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் குங்குமப்பூ சேர்த்துடலாம். குங்குமப்பூ சேர்த்துட்டு நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு விட்டுருங்க. குங்குமப்பூ போட்டாச்சு, இன்னும் கொஞ்சம் போட்டாச்சு, அவ்வளோதான். இப்போது ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கிடுங்க.
இது ஒரு ஆள் சாப்பிட்றதுக்காக தான் போட்டிருக்கு. வேணுன்னும் போது நான் அப்பப்போ போட்டு செஞ்சுப்பேன். இதை பாருங்கள், இது ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு நான் சுட்டு வச்சுருவேன். வேணுன்னும் போது பாலில் போட்டு இதை மாதிரி சாப்பிடுவோம். நல்லா சூடாக நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிடும்போது. பாலில் போட்டால் நீங்கள் சில்லுன்னெலாம் சாப்பிடக்கூடாது, சூடாக தான் சாப்பிட்ணும். அந்த பாலும் சூடாக இருக்கணும். அந்த குலோப்ஜாம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வந்து ஆறுன பிறகுலாம் சாப்பிடாதீங்க. இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் சில்லுன்னு பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் அது ஒத்துக்காது சில்லுன்னு சாப்பிட்டா. இதை மாதிரி நீங்கள் சூடாக சாப்பிடுங்க. குலோப்ஜாம் ரெடி ஆயிடுச்சு. பாலில் போட்டு குலோப்ஜாம் ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இப்படி தான் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இந்த குலோப்ஜாம் சூடாக தான் சாப்பிட்ணும். இல்லை சில்லுன்னு கூலிங்காக சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ஒரு ஆள் மட்டும்தான் சாப்பிட்றதுக்காக நான் செஞ்சேன். நம்ம இது மாதிரி பொரித்து எடுத்து வச்சுட்டு இப்போ வரும்போது நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னே பால் சூடு பண்ணி அதில் போட்டு சாப்பிட்றலாம். பால் குலோப்ஜாம் ரெடி. இப்போ நம்ம ஜீராவில் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாமா? ஏற்கனவே நான் ஜீராவில் போகிற வீடியோ குலோப்ஜாம் போட்டுட்டேன். இருந்தாலும் இப்போ நான் போட்டு காமிக்கிறேன். தனியாக ஜீரா காசிட்டு இப்போ நம்ம அதை எடுத்து இதை சேர்த்துடணும். எல்லாத்தையும் நம்ம பொரித்து வச்சுருக்கோம் பாருங்கள், இதை மாதிரி சேர்த்தணும். இப்படியும் செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் பாலில் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.